உலகின் மிக மூத்த இலக்கியவாதி அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொன்னோம்னா லியோ_டால்ஸ்டாய் தான் சொல்லணும். உலகின் மனிதத்தை, மனிதநேயத்தை, அகிம்சையை உலகம் முழுவதும் இருக்கிறவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் யாருன்னா டால்ஸ்டாய் அப்படிங்கிறவர். மகாத்மா காந்தி சொல்லுவார் டால்ஸ்டாயை பற்றி, என்னை ஒரு மகாத்மாவாக மாற்றியவர் டால்ஸ்டாய். இப்போ டால்ஸ்டாயினுடைய கதைகளும் அந்த இலக்கியத்தை சொல்லிக் கொடுக்கணும், அது தெரிஞ்சால் போதும்ல அந்த குழந்தைகள் சமூகம் எவ்வளவோ மாற்றங்கள் அடையும் தான் மகாத்மா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவில் டால்ஸ்டாய் பள்ளின்னு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தார். அந்த பள்ளிக்கூட திறப்பு விழாவுக்காக மகாத்மா காந்தி வந்து டால்ஸ்டாய்க்கு லெட்டர் போடுறாரு, இந்த பள்ளிக்கூடத்தை திறப்பதற்கு நீங்கள் வர வேண்டும் அப்படின்னு. அப்போ டால்ஸ்டாய் வந்து கடிதம் எழுதினார் மகாத்மா காந்திக்கு, இது மாதிரி நான் அந்த பள்ளிக்கூடத்தை திறப்பதற்கு தென்னாப்பிரிக்கா வருகிறேன், ஆனால் என்னை அழைத்து போவதற்கு நீங்கள் வரக்கூடாது, யாராவது ஒரு வேலை இல்லாத பசங்களை இருந்தால் அனுப்பிவிடுங்க அப்படின்னு. அப்புறம் மகாத்மா காந்தியை அப்படின்னு லெட்டர் எழுதியிருப்பார். டால்ஸ்டாய் அன்னைக்கு வர்றாரு. வர்ற அன்னைக்கு ரயில் நிலையத்துக்கு பார்த்தோம்னா காந்தியே போயிருப்பார். அப்போ டால்ஸ்டாய் சொன்னாராமா, ஏன் நான் தான் யாராவது வேலை இல்லாத பசங்களை தானே அனுப்பிவிடணும், நீங்களே எதுக்கு வந்தீர்கள்? இப்போ காந்தி சொல்லியிருக்காரு, நானும் 2 நாளாக தேடி தேடி பார்த்தேன், வேலை இல்லாதவனா இருக்கானு, என்னை விட வேலை இல்லாதவன் யாருமே கிடையாது, அதனால தான் நானே வந்தேன். எவ்வளோ உயர்ந்த பண்புகளை கொண்ட ஒரு மனிதர்களாக இருக்காங்க. அந்த டால்ஸ்டாயினுடைய உலக புகழ்பெற்ற கதை. ஏன்னா டால்ஸ்டாய் ஒரு மிக வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு பெரிய ஒரு பிரபுக்கள் குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய மனிதநேயம், அவருடைய அறம் சார்ந்த விஷயங்களுக்காகவே அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிஞ்சு போனாங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் கொடுத்தாரு. கடைசியாக மனிதரிடம் அப்படியே ஒரு நாடோடியாக மக்களை சந்தித்து அதன் மூலியமாக இலக்கியத்தை உருவாக்கினார். அவருடைய போரும் அமைதியும், அன்ன கரீனா போன்ற நாவல்கள் உலக இலக்கியங்கள், உலகத்தை கற்றுணர்ந்த ஞானி. அவரை பற்றியான ஒரு சிறு கதை தான் இப்போ நான் சொல்ல போகிற கனவு அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கனவுங்கிற கதை வந்து ஒரு கணவன் மனைவி வீட்டில் இருக்காங்க. திருமணம் ஏன்னா புது, அவங்களுக்கு குழந்தைகள்லாம் கிடையாது. அந்த மனைவி வந்து ஒரு கனவு காண்றான். இந்த கதை வந்து ஒரு கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. அவள் வந்து அந்த ஒரு கனவு காண்றான். இந்த கனவு என்னன்னா, தன்னுடைய கணவன் வந்து ரொம்ப வயதாகி போய் தலையெல்லாம் நரைச்சு ரொம்ப வயதான மாதிரி அவனை பார்க்குறான்.
அவள் திடுக்கிட்டு எழுந்துடுறா, விடிஞ்சிருது. அப்போ வந்து அவள் கணவன்கிட்ட சொல்கிறா, உங்களுடைய ஒன்றும் நீங்கள் ரொம்ப வயதாகி போய் தலையெல்லாம் வந்து ரொம்ப நரைச்ச மாதிரி உங்களை பார்த்தேன், எனக்கு கனவுல வந்தீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. அவன் சொல்கிறான், கனவுன்னா பின்ன வர்றதானே, எல்லாரும் ஒரு நாள் வயதாகிறது தானே, குழந்தைகள் பெரியவங்களாகிறதும் பெரியவங்களை வயதானவர்தும் இயற்கை தானே. இல்லை இல்லை, நீங்கள் இன்றைக்கி வந்து எங்கேயும் போகாதீங்க, இன்றைக்கி நீங்கள் வீட்லேயே இருங்க அப்படிங்கிறான். அவன் ஒரு வியாபாரி, அவன் வியாபாரத்துக்காக வெளியூர் செல்ல வேண்டியது இருக்குது. ஒரு சாதாரண கனவுக்காக நான் வந்து வீட்டில் இருக்க முடியுமா, நான் போகிறேன் அப்படின்னு. அவன் சொல்கிறான், ஏன் இன்றைக்கி ஒரு நாள் இருங்களேன், என்னுடைய பேச்சை எனக்கு என்னமோ நீங்கள் இன்றைக்கி வீட்டில் இருங்க அப்படின்னு. அது மூட நம்பிக்கையா சரியா அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லல. ஆனால் அவள் அப்படி சொல்கிறான். அவன் வந்து அதை தட்டி கழிக்க, இல்லை நீங்கள் ஒரு முக்கியமான வியாபாரம் நான் போயாகணும் அப்படின்னு சொல்லி அவன் வெளியூர் போகிறான். வெளியூர் போய் வியாபாரமெல்லாம் முடித்துட்டு அவன் ஒரு விடுதியில் தங்கியிருக்கிறான். அந்த விடுதியில் வந்து பார்த்தோம்னா நள்ளிரவில் ஒரு கொலை நடக்குது. அவன் கூட தங்கியிருந்த ஒருத்தனை கொலை பண்ணிடுறான். உடனே அவன் செத்து போயிடுறான். அவனை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி காவல்துறையெல்லாம் வர்றாங்க. வந்து எல்லாம் பார்க்கும்போது அவனை கொலை செய்த கத்தி வந்து இவருடைய பையில் இருக்குது, இவருடைய பையில். அப்போல்லாம் போலீஸினுடைய அறிவு தடயங்கள்லாம் அவ்வளோதான். உடனடியாக அந்த பையை ஒன்று அவனை கொலை செய்த கத்தி உன்னிடம் இருக்கிறது, ஆகவே நீ தான் அவனை கொலை செய்தவன் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு போகிறான். அந்த நாட்டினுடைய சட்டங்கள் அதெல்லாம் பெரிய தேடுவதற்கு இப்போ இந்த மாதிரியெல்லாம் 18 வருஷம் 30 வருஷமெல்லாம் வழக்குகளை எல்லாம் நடத்த முடியாது. உடனே அவர் மேலே வழக்கு போட்டு அவரை சிறைக்கு அடிச்சிட்டான். அவர் சிறையில் ஒரு ஆண்டெல்லாம் 2 ஆண்டல்ல நண்பர்களே, 40 ஆண்டுகள் சிறை தண்டனை. இந்த சிறையில் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அது ரொம்ப வெப்பம் நிறைந்த சிறை. அந்த சிறையில் நிற்க கூட முடியாது, அவ்வளோ வெப்பங்கள். அந்த சிறை ரொம்ப வெப்பம் நிறைந்த அந்த சிறையில் எல்லா கைதிகளுக்கும் கூட இருக்கக்கூடிய எல்லா கைதிகளுக்குமே அவர் வந்து அந்த சிறையில் இருக்கக்கூடிய ஒரு கிடைக்கிற ஒரே போல வைக்கப்போர். சிறையிலேயே விவசாயம் எல்லா வேலையும் நடக்குது. அந்த சிறையில் இருக்கக்கூடிய வைக்க பில்லிருந்து அந்த சிறை கைதிகளுக்கெல்லாம் அவர் வந்து செருப்பு தைச்சு கொடுப்பார். அவங்க அளவை வாங்கி வாங்கி செருப்பு தைச்சு கொடுப்பார். ஒரு சாக்கு பையில் ஒரு செருப்பு தைத்து கொடுப்பது அவருடைய வேலை. ஏன்னா அந்த கைதிகள் கால்கள் சுடாமல் இருக்கணுமே அப்படிங்கிறக்காக. அதுக்கு சில நாள்லேயே அது போயிடும், இருந்தாலும் மடி தைச்சு கொடுப்பார். அப்போ கொஞ்ச நாள் கழிஞ்சு ஒரு ஒரு குற்றவாளி வருவான். மிகப்பெரிய குற்றம் பண்ணவன்னு சொல்லி அவனை சிறை அதிகாரி சொன்ன மாதிரி எத்தனை கொலைகள் பண்ணவன் எத்தனை அப்படின்னு அவனை பற்றியெல்லாம் பேசுவாங்க. அவங்க கூட யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் இவர் போய் கேட்பார், உன்னுடைய கால்களுடைய அளவு எனக்கு கொடு.
அப்படின்னு. அப்போ அவன் சொல்லுவான், என்னுடைய கால்கள் அளவை நீ எது கேட்குற? இல்லை உனக்கு செருப்பு தைச்சு கொடுக்கணும். அவன் சொல்லுவான், நான் எவ்வளவோ கொடூரமான குற்றங்களை செய்தவன், நான் செய்த குற்றங்கள் அளவில்லாதது, என்கிட்ட யாருமே பேச மாட்டேன், நீ வந்து என்னுடைய செருப்பு காலுக்கு செருப்பு தைக்கிறேன்னு கேட்குறிய அப்படின்னு. இப்போ அவர் சொல்லுவார், நீ எவ்வளவோ குற்றங்கள் பண்ணிட்டு போ, நீ யார் வேண்டுமானாலும் இருந்து போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய வேலை இந்த சிறையில் இருக்க அனைவருக்கும் செருப்பு தைத்து கொடுப்பது என்னுடைய வேலை. நீ யாராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போ, உன் அளவை கூட உனக்கு நான் செருப்பு தைக்கிறேன். அப்போ அவன் அந்த கால அளவு எடுக்கும்போது அவன் சொல்லுவான், நான் எத்தனையோ குற்றங்கள் பண்ணேன். முத முதல்ல ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு இடத்துல ஒருத்தனை பணத்துக்காக ஒருத்தனை கொலை பண்ணேன். அப்போ நான் அந்த அவனை கொலை பண்ண கத்தியை வந்து யாரோ ஒரு பாவம், ஒரு அப்பாவின்னு நினைக்கிறேன், அவனுடைய பையில் அதை வச்சுட்டு நான் போயிட்டேன். அப்புறம் அவனை தான் போலீஸ் கைது, அவன் தான் கொலை பண்ணா கைதி, அவனை போலீஸ் பிடிச்சிட்டு போச்சு. எந்த தவறும் செய்யாத ஒருவன் எனக்காக எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருக்கானோ, எங்கே இருக்கானோ, இது போன்ற என்னுடைய குற்றங்கள் நிறையா முத முதல்ல நான் செஞ்ச குற்றம் அப்படின்னு. ஆனால் அவருக்கு தெரியுது அவர் தான் அவன். ஆனால் அவர் வந்து அதை பற்றி சொல்லவே இல்லை. அவர் சொல்கிறாரு, நீ எப்போவோ நடந்த தவறுகளுக்காக இன்றும் வருந்துகிறாயே, அது தப்புன்னு நினைக்கிறியே, அப்போவே நீ திருந்திட்ட, என்றோ செய்த தவறுகளுக்கு வருந்தக்கூடிய மனம் உனக்கு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் இயல்பா அவருடைய வேலையை பார்க்குறாரு. இவன் கொஞ்ச நாள் கழிஞ்சு சிறையிலிருந்து இவனுக்கு சின்ன தண்டனையில் தான் வர்றான். ஆனால் மறுபடியும் சிறையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுவேன், அவனை பிடிச்சிடுறாங்க. அவன் சொல்கிறான், நான் தப்பிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணல, நான் தெரியாமல் தான் போனேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்து இல்லை இல்லை நீ தப்பிச்சிருக்க முயற்சி பண்ண, அது நிரூபணம் ஆயிடுச்சுன்னா மிகப்பெரிய தண்டனை உனக்கு. அப்போ அவன் சொல்கிறான், நான் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலன்னு. அப்போ சொல்கிறாங்க, இந்த சிறையிலேயே மிக சிறந்த மனிதர், யாருக்கு எந்த தவறும் பண்ணாத ஒரு மனிதர் யாருன்னா இந்த செருப்பு தைத்து கொடுப்பது தான். அவரு தான் அங்கே உட்காந்துட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டால் இவன் தப்பிக்கிற முயற்சி பண்ணானா இல்லையான்னு தெரியும் அப்படின்னு. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா அது மாதிரி இவன் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தான் இங்கே வந்தான், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு. அவர் சொல்கிறார், நான் பார்க்கல, ஆனால் இவன் தப்பிக்கத்தான் முயற்சி பண்ணியிருக்கான். அவர் சொன்னார்னா இவனுக்கு மீண்டும் தண்டனை தான் கிடைக்கும், ஆனால் நான் அவனை பார்க்கவில்லை. ஒருவேளை அவன் அப்படி பண்ணுற ஆள் மாதிரி எனக்கு தெரியல. என்ன இப்படி சொல்கிறீங்க, அவன் மிகப்பெரிய குற்றவாளி. இல்லை இல்லை, அவன் என்றோ ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன் செய்த ஒரு தவறுகளுக்காக கூட இன்று கூட அவன் வருந்தி கொண்டிருக்கிறான். அப்படி ஒரு மனம் படைத்தவன் அப்படி செய்வான்னு எனக்கு தெரியல, அதனால் அவனை தண்டிப்பது நியாயமானது இல்லை அப்படின்னு அவருடைய கருத்து சொல்கிறார். அவருடைய ஒரு பேச்சுக்காக அவன் மீண்டும் விடுவிக்கப்படுகிறான். சில நாளில் அவன் சிறையிலிருந்து விடுதலை ஆகி போகிறான்.
இப்போ தனக்கு கெடுதல் செய்தவன் தன்னுடைய 40 ஆண்டுகள் போனது, நம்முடைய இளமை காலம் எல்லாம் வீணாக போட்டது. ஆனாலும் யாருக்கும் எந்த கோபம், சமூகத்தின் மீதும் கோபம் இல்லாத ஒரு மனிதராக ஒரு நாள் எப்படி இருக்க முடிஞ்சது? கடைசியாக டால்ஸ்டாய் அந்த கதையில் சொல்லுவார். அவர் நினைப்பார், மனைவியை நினச்சிட்டு, ஏன் அவள் வந்து ஒரு நாள் இருந்தான்னு சொன்னான், இன்னைக்கு போகாதீங்க இருங்க அப்படின்னு சொன்னான், ஏன் நான் அவ சொல்கிறத கேட்டிருக்கலாமே அப்படின்ட்டு டால்ஸ்டாய் கடைசியாக முடிப்பான். இந்த பொம்பளையை சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கேளுங்கப்பா என்பதோட அந்த கதையை முடிச்சிருப்பார். ஏன் பெண்கள் சொல்வதையும் நாம் காது கொடுத்து கேட்போம்.